என் தங்கப்பிள்ளையே, இந்த கருப்பன் இன்று உனக்கு குறி சொல்ல வந்திருக்கிறேன். ஆம் என் தங்கப்பிள்ளையே, என் வாழ்க்கையில் என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது, எனக்கு என்னதான் கிடைக்கப் போகின்றது, என் வாழ்க்கையில் எனக்கு ஒரு தெளிவில்லாமல் நான் இருக்கிறேன் என்று என்னிடத்தில் கேட்டதனால்தான் இந்த கருப்பன் உனக்கு குறி சொல்ல வந்திருக்கின்றேன். இதை கேட்கும் முன்பு நான் உனக்கு சில உத்திரவாதத்தினை உனக்கு கொடுக்கின்றேன். ஏனென்றால் இதை நீ அறிவுரைகளாக கேட்டால் இந்த அப்பன் சொல்வது உனக்கு புரியாது, அதே போல உனக்கு நடக்கவும் செய்யாது. நீ என் வாக்கினை நீ கேட்க வேண்டும். கேட்கும் முன்பு தொடங்க வேண்டும். முன்பு கருப்பா என் வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கள் என்று என் கண்களை மூடிது கொண்டு நீ கேட்க வேண்டும். கருப்பா என் வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கள் என்று உன் கண்களை மூடிதான் நீ கேட்க வேண்டும் அல்லவா? சத்தமான இடத்தில் இந்த வாக்கினை நீ கேட்க கூடாது. அமைதியாக உட்கார்ந்து இந்த வாழ்க்கை இந்த வாக்கினை நீ கேட்க வேண்டும். அப்போதுதான் இந்த கருப்பண்ண சாமி சொல்வது உனக்கு புரியும். அதே போல நீ கடைபிடித்து வந்தாயானால் நீ நினைத்த காரியத்தையும் உன்னுடைய வேண்டுதலையும் நான் எல்லாவற்றையும் இந்த கருப்பண்ண சாமி உனக்கு நடத்தி கொடுப்பேன். என் தங்க பிள்ளையே, அப்பன் சொல்லக்கூடிய கட்டளையை நீ ஏற்றுக்கொள்கிறாய் என்றால் மட்டும்தான் இந்த பதிவினை நீ ஏற்க வேண்டும். அப்படி என்றால் இரைச்சலாக இருக்கக்கூடிய இடத்தில் இருந்து நீ நிற்க வேண்டும் என்ற அவசியமில்லை. மற்றவரிடத்தில் பேசிக்கொண்டு இந்த வாக்கினை கேட்காதே. ஏனென்றால் நான் சொல்லக்கூடிய வாக்கு தெய்வ வாக்கல்லவா? நான் சொல்லக்கூடிய விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம் அல்லவா? நான் சொல்லும்படி கேட்டால்தான் அது உனக்கு புரியும். அப்படி இல்லை என்றால் உனக்கு அது புரியாது, எந்த ஒரு பலனையும் கொடுக்காது. உன் அப்பன் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், அடுத்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை பற்றிதான். அது உன் வாழ்வில் நாளை நடக்கலாம், அல்லது ஒரு வாரத்திலோ அல்லது ஒரு மாதத்திலோ கூட நடக்கலாம். ஆனால் இந்த அப்பன் சொல்வது நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பது தெய்வ வாக்கல்லவா என்பதை மறந்து விடாதே. இந்த கருப்பன் சத்திய வாக்கியம் தெய்வ வாக்கியம் நான் சொல்லும் காரணம், நீ கண்ணீர் விட்டு அழுவதனால் வேண்டிய விஷயம் நடக்குமா, கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்குமா என்று ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் உனக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு மன நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இந்த மன நிம்மதியை உனக்கு கொடுத்தது நீ எல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, என்னெல்லாம் செய்யக்கூடாது என்று யோசிக்கின்றாயோ, எல்லாவற்றையும் உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன். அதே போல என் பிள்ளை இந்த பதிவினை கேட்கிறாய் என்றால் உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்பதையும் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த நேரம் என்னுடைய வாக்கினை நீ தொடங்கி கேட்க தொடங்கியிருப்பாய். அப்படி உனக்கு நல்ல நேரம் தொடங்கவில்லை என்றால் நான் உன்னுடைய வாழ்க்கையில் உன் வீட்டிலே இல்லை என்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உன்னால் எந்த ஒரு விஷயத்தையும் முழுமையாக செய்ய முடியாது. இதையெல்லாம் இந்த வாக்கின் மூலமாக உனக்கு தெள்ள தெளிவாக சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, கண்களை மூடி இந்த வாக்கினை கேட்க தயாராகி விட்டாயா? இதோ உன் அப்பன் உனக்கான விஷயத்தை சொல்கிறேன். கேள். சில விஷயங்களில் நீ ஆழமாக யோசிக்கின்றாய் அல்லவா? ஏமாறுகின்றாய் அல்லவா? பயம் கொள்கின்றாய். அதே போல மற்றவர்களுக்காக, அதுவும் உன் பேச்சை கேட்காமல் உன் வார்த்தைகளுக்கு கடுகடுவளவு கூட மதிப்பு கொடுக்காமல் இருப்பவர்களுக்காக நீ அழுவதையெல்லாம் சுத்தமாக நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன் அப்பனுக்கு அது எனக்கு பிடிக்கவில்லை. ஒருவர் ஏமாறுகிறார் என்றால், ஒருவர் துரோகம் செய்கிறார்கள் என்றால், அதனால் தான் அவர்களை எல்லாம் உன்னிடத்திலேயே நான் கட்டி கொடுத்தேன். காட்டி கொடுக்க மட்டுமல்லாமல் இவர்களெல்லாம் இப்படிப்பட்டவர்கள் என்று. ஆனால் என்ன செய்கிறார்கள்? ஏமாற்றவர்களும் துரோகம் செய்தவர்களுக்கும் உன் வாழ்க்கையில் இப்படிதான் நடந்துவிட்டது, எனக்கு இப்படி செய்து விட்டார்களே என்று அதையே நினைத்து நினைத்து அழுகின்றாய். என் தங்க பிள்ளையே, அதை நினைத்து எதற்காக நீ வருத்தம் கொள்கின்றாய்? அவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்றுதான் அவர்களை விரட்டி விட்டேன். ஆனால் அவர்கள் மீண்டும் வர வேண்டும் என்று நீ அழுது அழுது கொண்டிருக்கின்றாய். இப்போது ஒரு கட்டத்தில் இருந்து உன்னை காப்பாற்றுகின்றேன் என்று வைத்துக்கொள். அந்த கட்டத்திலேயே அந்த கஷ்டத்திலேயே நீ நினைத்து நினைத்து அழுது இருக்கின்றாய். அதை தான் இப்போது நீ செய்து கொண்டிருக்கின்றாய். நம்பிக்கை இருந்தால் கண்ணீர் ஒருபோதும் வராது. காரணம் என்ன தெரியுமா? ஒரு விஷயம் நான் உன் அப்பன் நமக்கு செய்தால் என்றால் அது நன்மையாகத்தான் இருக்கும், நல்லதாகத்தான் இருக்கும் என்று நீ நம்ப வேண்டும். எனக்கு என் வாழ்க்கையில் நல்லது செய்ய இந்த கருப்பண்ண சாமி வந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது எப்படி எனக்கு கெட்டது நடக்கும்? எனக்கு நல்லது நடக்கக்கூடிய விஷயங்கள் இப்போது வேண்டுமானால் கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் இதுதான் எனக்கு நல்லது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டுமா? எனக்கு நடந்த விஷயங்கள் இப்போது வேண்டுமானால் கஷ்டத்தை கொடுத்திருக்கலாம். ஆனால் இதுதான் என் எதிர்காலத்திற்கும் நல்லது என்று நீ புரிந்திருக்க வேண்டாமா? உன் அப்பன் உன் வாழ்க்கையில் வந்த பிறகு உனக்கு எப்படி கெட்டது நடக்கும்? கெட்ட மனிதர்கள் எப்படி உன் வாழ்க்கையில் இருப்பார்கள் என்று கொஞ்சமாவது நீ சிந்தித்து பார்க்க வேண்டாமா? உன் வாழ்க்கையில் அத்தனையுமே இழந்துவிட்ட பிறகு உன் உறவு உன்னிடத்தில் பேசவில்லை, உன் உறவு உன்னை விட்டு பிரிந்து விட்டது என்று கூறுகின்றாய் அல்லவா? ஏன் விலகிவிட்டது? உனக்கு துரோகம் செய்தவர்கள், ஏமாற்றியவர்கள், கஷ்டத்தை கொடுத்தவர்கள் வஞ்சகத்தை செய்தவர்கள் அவர்களை தானாகவே உன்னிடத்திலிருந்து விலகி வைத்திருக்கிறேன். ஆனால் நீயோ எனக்கு உறவு வேண்டும் என்று ஏமாறக்கூடிய நபரை நீ கேட்டுக்கொண்டு அழுது கொண்டிருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, ஏமாறக்கூடிய நபர் உன் வாழ்க்கையில் வந்ததால் கடுகளவு கூட சந்தேகம் கிடையாது, சந்தோஷம் கிடையாது. வாழ்க்கை முழுவதும் அவர்களுக்கு நீ அடிமையாகத்தான் வாழ வேண்டும். அடிமையாகத்தான் வாழக்கூடிய தன் பிள்ளையின் வீட்டில் இந்த கருப்பண்ண சாமி ஒருபோதும் இருக்க மாட்டேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை தான் உன்னிடத்தில் தெளிவாக சொல்லி புரிய வைத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, அடுத்தவரிடம் கையேந்தும் அளவிற்கு நீ இந்த வாழ்க்கையை வாழக்கூடாது என்பதுதான் இந்த அப்பனின் ஆசை. எப்போதும் இந்த கருப்பனின் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? எதை இழந்தாலும், எப்படி இருந்தாலும், எப்படி ஒரு நிலை வந்தாலும், உயிரே போகக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் தன் அப்பன் நம்மை மீட்டெடுப்பான் என்ற தைரியம் உனக்குள் வைத்திருக்க வேண்டும். அப்படி தைரியம் உனக்கு வந்து வளர்ந்து கொண்டு விட்டாலானால் உயிர் போகும் நிலை வந்தால் கூட இந்த கருப்பன் உன்னை மீட்டெடுக்க ஓடோடி வருவேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. ஏனென்றால் நீ சர்வ சாதாரண பிள்ளை அல்லவா? இந்த கருப்பனின் வரம் பெற்ற பிள்ளை அல்லவா? பொய்யான நினைவில் வைத்துக்கொள். இந்த நினைவில்லாத உறவுகளை நம்பி உன்னுடைய அப்பனை நீ இழந்து விடாதே. ஏனென்றால் இப்போது நீ அதனை தான் செய்து கொண்டிருக்கிறாய். உனக்கு நான் பலமுறை சொல்லியிருக்கின்றேன், நீ எப்போதும் அழுக வேண்டாம். தங்கப்பிள்ளையே, பொய்யான உறவு எது, நல்ல உறவு எது, நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று உன்னிடத்தில் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், எச்சரிக்கையும் கொடுத்திருந்தேன், அடையாளப்படுத்தியும் காட்டியிருந்தேன். அது மட்டுமல்ல, உனக்கு பிரச்சனைகள் இருந்து துரோகங்களை செய்பவர்களிடமிருந்து எப்படி நீ நடந்து கொள்ள வேண்டும், எப்படி நீ ஏமாறாமல் கவனமாக இருக்க வேண்டும் என்று உன்னிடத்தில் ஏற்கனவே நான் எல்லா விஷயங்களையும் சொல்லியிருந்தேன். அதனால் நீ கவனமாக இரு. உன்னிடத்தில் பலவிதமான ஒரு விஷயம் இருக்கின்றது. என் பிள்ளையே, அதை நீ கொஞ்சம் திருத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளை, நீ யார் உன்னை விட்டு விலகி சென்றிருக்கிறார்களோ அவர்களை எண்ணி நீ ஒருபோதும் கண்ணீர் வடிக்காதே, அவர்களுக்காக வருந்தியும் நிற்காதே. உன்னை விட்டு விலகி சென்ற அந்த போலியான உறவுகளுக்கு உனக்கு துரோகம் செய்த அந்த உறவுகளும் உன்னை ஏமாற்றியதற்காக உன்னை நினைத்து நினைத்து கடகளவு கூட கண்ணீர் வடிக்காதே. அந்த கல் நெஞ்சம் பிடித்த உறவுகளாக உட்கார்ந்து ஒரு மணி நேரம் அழுகின்றாய். அப்படி என்றால் உன் வெள்ளேந்தி மனம் என்ன வருத்தமடைய செய்கின்றது.
என் பிள்ளை, இப்படிப்பட்ட கலியுக காலத்தில் இப்படியும் நீ இருந்து கொண்டிருப்பாய். ஆனால் உன் வாழ்க்கை என்னவாகுது? உன் அருகில் அமர்ந்து நீ என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறாய்? நான் உன் இல்லத்தில் இருந்து கொண்டு இதையெல்லாம் கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் இதையும் இதையெல்லாம் நீ புரிந்து கொள்ளாமல் ஏமாறக்கூடிய உறவு, துரோகம் செய்யக்கூடிய உறவு, அடுத்தவர் மீது விருப்பம் கொண்ட உறவு, உனக்கு உன் வார்த்தையை ஒரு கடுகளவு கூட மதிக்காத அந்த உறவை எல்லாம் நீ தேடிக்கொண்டு இறக்காதே. என் தங்க பிள்ளையை, அவர்களை எல்லாம் மீண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வர முயற்சிகள் செய்யாதே. உன்னிடத்தில் அன்பு இல்லாதது போல பொறாமை விரித்தது, உன்னுடைய நலனில் கொஞ்சம் அக்கறை இல்லாதவரையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னோடு வைத்திருந்தால் உன் வாழ்க்கையில் எப்போதும் உனக்கு முன்னேற்றம் கிடைக்காது. இதைதான் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லி புரிய வைக்கிறேன். ஆனாலும் உன்னிடத்தில் பிடிவாத குணம் இருக்கின்றதல்லவா? அந்த பிடிவாதத்தை எல்லாம் நீ விட்டுவிட வேண்டும். உன்னுடைய எதிர்காலத்தை மட்டும் நீ கவனம் செலுத்த வேண்டும். யார் யார் என்னென்ன தவறுகள் செய்திருக்கிறார்களோ அதற்கான தண்டனை எல்லாம் இந்த கருப்பனின் கைகளால் கிடைக்கும் என்பதை நீ ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தண்டனை உடனே கிடைக்குமா? அப்போது கிடைக்கும், இப்போது கிடைக்கும் என்றெல்லாம் யோசித்திருக்க கொண்டிருக்க கூடாது. அப்பனின் கைகளை ஒப்படைத்து விட்டு இனி உனக்கான எதிர்காலத்தில் நீ என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும் நீ யோசிக்க வேண்டும். இது என்னுடைய சத்திய வாக்கல்லவா? உனக்கு எந்த வகையிலாவது இந்த அப்பன் உனக்கு உதவி செய்வேன். உன்னுடைய பல பிரச்சனைகளை இருந்தாலும், தொழில் பிரச்சனைகளாக இருந்தாலும், வேலை சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும், உறவு சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும், உன்னுடைய உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் உன் அப்பன் நான் சரி செய்து கொடுப்பேன். உனக்கான உதவி செய்ய இந்த அப்பன் இருக்கும்போது எப்போதும் நீ எதற்காகவும் வருத்தப்பட வேண்டாம். என் குழந்தையே, உனக்காக உன் அப்பன் எல்லாவற்றையும் பார்த்து செய்து கொடுப்பேன் என்ற உணர்வு உன்னிடத்தில் எப்போதும் இருக்க வேண்டும். உன் அப்பன் எனக்காக அனைத்து விஷயங்களையும் என் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுப்பார் என்று முழு மனதோடு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உனக்கு பார்த்து பார்த்து இந்த அப்பன் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே என் பிள்ளை நீ உனக்கானது மட்டும்தான். அது மட்டுமல்ல, என் பிள்ளை இன்றிலிருந்து உனக்கு பிடித்த விஷயங்களை மட்டும் உன் வாழ்க்கையில் நான் நடத்தப் போகிறேன். என் மீது கடுகளவு நம்பிக்கை வைத்தால் போதும், உனக்கு மலை போல் அளவு மாற்றத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்தி காட்டுவேன். என் தங்கமே, உன்னை நடுதருவில் நிற்கதியாக நிற்க வைத்தவர்களை இந்த கருப்பன் ஒருபோதும் சாதாரணமாக விட்டுவிட மாட்டேன். உனக்கு எப்போதெல்லாம் மனதில் வலிமை குறைகின்றதோ அப்போதெல்லாம் இந்த கருப்பனை மனதில் நினைத்து பார். உனக்கு ஆயிரம் மடங்கு மனதில் வலிமை பெறும் என்பதை நீ விட்டு விடாதே. நான் உன்னோடு இருந்து உனக்கு எப்போதும் வெற்றியை கொடுப்பேன். அது எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எங்கு சென்றாலும் உனக்கு வெற்றி நிச்சயமாக மட்டும் கிடைக்கும். அதுபோலதான் என் தங்க பிள்ளையே, எங்கு சென்றாலும் இந்த கருப்பன் மனதில் நினைத்து கொண்டு வா. எல்லா விஷயங்களையும் நீ செய்ய தொடங்கு. எல்லா துன்பமான சூழ்நிலைகளும் இன்பம் வந்து சேரும் என்பதை மறந்து விடாதே. இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும்போது உனக்கு எல்லாமே சாதாரணமாகத்தான் மாறும் என்பதை புரிந்து கொள். இந்த கருப்பன் உனக்கு வழிதுணையாக வருகின்றேன். நான் உனக்கு நல்ல வழித்துணையாக இருந்து உன்னுடைய வழிகளில் எல்லாம் உனக்கானதாக மாற்றி கொடுக்கப் போகிறேன். அதனால் நீ எதற்காகவும் வருத்தப்பட வேண்டாம். என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.